மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் நான்கு road, Salem.
Taste Daily. Taste the Daily.
Sir, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருகின்ற மூன்று பெயர்ச்சிகளும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை செய்ய காத்திருக்கிறது?
சதவிகித அடிப்படையில் நன்மை குறைவு தான். கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால் முதல் விஷயம் தொழிலானாலும் சரி வேலையானாலும் சரி இந்த காலகட்டத்தில் நிறைய ஸ்ட்ரகிளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வீண் விரயங்களை குறைக்காவிட்டால் உங்களுடைய வருமானம் பிரயோஜனம் இல்லாமல் போகும். அதனை அடுத்துதான் இந்த குலதெய்வமே தெரியாமல் இருப்பாங்க நிறைய பேர். அவங்களுக்கெல்லாம் இந்த குலதெய்வத்தை அறிஞ்சிக்கிறதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப பெஸ்ட்டான காலகட்டம். எட்டாம் இடத்துல குரு மறைகிறதும், நாலாம் இடத்துல ராகு அமர்றதும், ஐந்தாம் இடத்துல இந்த மன மந்தத்தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் சனி அமர்றதும் சிறப்பே கிடையாது. உதாரணத்துக்கு ஒர்க் பண்ணுறீங்க, உங்கள் ஒர்க் சாட்டிஸ்ஃபைடு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இல்லை நீங்கள் அடுத்த மாதம் பேப்பர் போட்டுங்க, ரிலீவ் பண்ண போகிறோம் கொஞ்சம் ஆட்களை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒர்க்கில் வந்து அடிக்கடி டிஸ்டர்பன்ஸ் வரும்.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருகின்ற மூன்று பெயர்ச்சிகளும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை செய்ய காத்திருக்கிறது?
விருச்சிகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த அடுத்தடுத்த கிரக பெயர்ச்சிகள் ரொம்ப சூப்பர்னு சொல்லி சொல்ல முடியாது. சதவிகித அடிப்படையில் நன்மை குறைவு தான், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் இருக்குது. இருந்தாலும் இது பொது பலன் தான், பத்து பதினஞ்சு சதமானம் தான். உங்கள் சுயஜாதக தசாபுக்தி வலுத்துருச்சுன்னா நீங்கள் நல்லபடியாக போயிடுவீங்க, அதில் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா? இருந்தாலும் நன்மைகள் ஒரு சில இடங்கள்ல நல்லாவே இருக்குது. அந்த இடங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துருவோம். இந்த காலகட்டம் முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா அசட்ஸை உருவாக்குறதுக்கு நல்ல காலகட்டம். ஆனால் அதை கடன் வாங்காமல் உருவாக்கணும், அது ரொம்ப முக்கியம். சொத்துக்கள் சேர்க்கறது, வீடு கட்டுறது, வண்டி வாகன சேர்க்கை, இது எல்லாவற்றுக்குமே மிக சிறப்பான காலகட்டம். குறிப்பாக பெண்கள் வீட்டுக்கு தேவையான இந்த ஹோம் அப்ளைன்சஸ், இல்லைங்க எனக்கு ஃப்ரிட்ஜ் வேணும், டிவி வேணும், அந்த வீட் அதாவது இவங்க வேலை செய்யாமல் இருக்கிறதுக்கு என்ன பொருட்கள்லாம் வேணுமோ அதெல்லாம் வாங்கி குவிக்கிறதுக்கு இந்த காலகட்டம் பெட்டரான காலகட்டம், சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பும் கூட. அதனை அடுத்துதான் இந்த குலதெய்வமே தெரியாமல் இருப்பாங்க நிறைய பேர். அவங்களுக்கெல்லாம் இந்த குலதெய்வத்தை அறிஞ்சிக்கிறதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப பெஸ்ட்டான காலகட்டம். தாராளமாக முயற்சி செய்யுங்க. இந்த அருள்வாக்கு கேட்கறது, பிரசன்னம் பார்க்கறது, ஏதோ ஒன்றின் மூலியமாக இன்ன தெய்வம் தான் உங்கள் குலதெய்வம், இங்கே தான் இருக்குது அப்படின்னு ஒரு சில குறிப்பறிவதற்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருந்தவங்க, அதுக்காக மெடிக்கல் கடந்த ஒரு, ஏன்னா அஞ்சாம் இடத்துல வந்து ராகு இருந்தா அப்படிங்க ஒன்றரை வருஷமா. இந்த ராகு இப்போ மேலே பயிற்சி ஆகிறார். இந்த லாஸ்ட் ஒன்றரை வருஷம் குழந்தைக்காக யாரெல்லாம் மெடிக்கல் பார்த்தீங்களோ, தெய்வ வழிபாடுகள்லாம் செஞ்சீங்களோ அவங்களுக்கு ராகு விலகிறதன் மூலமாக ஐந்தாம் இடத்திற்கு போகின்ற நாலாம் அதிபதியால் புத்திரபாக்கியம் கிடைக்கும். அந்த மருத்துவம்லாம் இப்போ கை கொடுத்துரும், சரிங்களா? ஆக புத்திரபாக்கியம் நன்றாக இருக்கும்.
ஆனால் டில் டெலிவரி வரைக்குமே கொஞ்சம் அந்த கவனமாக பார்த்துக்கணும், அஞ்சுல சனி இருக்கிறதுனால. சரிங்களா? அதை ஒன்று மனசில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் இந்த பூர்வீக சொத்துக்கள் இருந்த அந்த வில்லங்கங்கள்லாம் இப்போ தீர்ந்து போயிடும். பூர்வீக சொத்துக்கள் ஒரு பிரச்சனைக்குள்ளாகி பஞ்சாயத்துக்கு போயிட்டு இழுபறியாகி கடைசியில் இந்த பீரியடுக்குள்ளே முடிச்சு ஒரு ரிசல்ட் கைக்கு வந்துடும். ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் கூட குறைய தான் கிடைக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி வந்த வரைக்கும் லாபம்னு எடுத்துக்கிறது நல்லது. ஆக பூர்வீக சொத்துக்கள் பைசலாகிற ஒரு நல்ல காலகட்டம் இது. அதே போல் வெளிநாட்டு வாழ்க்கையை யாரெல்லாம் முயற்சிக்கிறீங்களோ அவங்களுக்கும் வெளிநாட்டுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டத்தோட மிக முக்கியமான ஒரு அமைப்பு. ஆல்ரெடி வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு வருமான ரீதியாக ஒரு ஃப்ளோ நல்லா கையில் இருக்கும். பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கும் வருமான ரீதியாக ஃப்ளோ இருக்கும். ஆனால் கொஞ்சம் அதை சேமிக்க முடியாது, கையில் நிற்காது. பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தை ரெண்டாம் அதிபதியே ரெண்டாம் வீட்டை பார்க்குறாரு. இது ஒரு நல்ல மிகப்பெரிய யோகம். குரு பகவான் எட்டில் அமர்ந்து கொடுப்பார், ஆனால் நிறுத்த மாட்டார். அவர் பாட்டு விரயங்களை அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பார். அப்போ அந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கணுங்கிறது தான் இப்போ இங்கே பாயிண்ட். அப்படி சுப விரயங்களை நம்ம ஓரளவுக்கு மாற்றிக்கிடும் போது அது பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும். சரிங்களா? வீண் விரயங்களை அதிகமாக எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் சஜஷன். அதனை அடுத்ததான் முக்கியமான ஒரு விஷயம் திருமணம். தனாதிபதி தனஸ்தானத்தை பார்க்கிறதை போல அவரே குடும்பாதிபதி குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். கொஞ்சம் செலவுகள் மிக்க அமைப்புகளுக்குள்ள போயிட்டு சுபகாரியங்கள் நடைபெறுகின்ற ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. திருமண அமைப்புகளும் அற்புதமான முறையில் இருக்கும். ஸோ கல்யாணத்தை பற்றி பெரிதாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதை ஒன்று நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டா போதும். அதனை அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த ஊரில் வேலை பார்க்குறவங்கள விட வெளியூரில் வேலை பார்க்குறவங்களுக்கு வளர்ச்சி நல்லாயிருக்கும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா பத்தாம் இடத்து ராகு வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு, பத்தாம் இடத்துல அமர்ற ராகு கேதுக்கள் வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக மருத்துவம், ஜோதிடம், சட்டம் இது சார்ந்த துறைகள்லாம் ஏதாவது இருக்கீங்கன்னா நல்ல பேர் எடுக்கிற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. சரிங்களா? ஓவராலாக இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு கிரீன் சிக்னல் தான். சரிங்களா?
இப்ப எந்தெந்த இடத்துல எல்லாம் viruchigam கவனமா இருக்கணும் சார்?
கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால் முதல் விஷயம் தொழிலானாலும் சரி வேலையானாலும் சரி இந்த காலகட்டத்தில் நிறைய ஸ்ட்ரகிளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு ஒர்க் பண்ணுறீங்க, உங்கள் ஒர்க் சாட்டிஸ்ஃபைடு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இல்லை நீங்கள் அடுத்த மாதம் பேப்பர் போட்டுங்க, ரிலீவ் பண்ண போகிறோம் கொஞ்சம் ஆட்களை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒர்க்கில் வந்து அடிக்கடி டிஸ்டர்பன்ஸ் வரும். ஆனாலும் மீண்டும் வேலை கிடைக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடிக்கடி இந்த இந்த ஒரு ஒரு வருடத்துக்குள்ளவே பார்த்தீங்கன்னா வேலை போய் வேலை மாறுறது, அடிக்கடி திடீர்னு வேலை பயம் ஏற்படுறது, இந்த ஒர்க்கில் வந்து ஒரு ஆசிலேஷனோ ப்ரெஷரோ இருந்துக்கிட்டே இருக்கும். அதை மாற்ற முடியாது. அல்லது நீடிச்ச பெர்மனன்ட் ஜாபுங்க அதெல்லாம் மாறாதுங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒர்க் ப்ரெஷர் அதிகரிக்கும். ஆக மொத்தத்தில் ஒர்க்கில் பிரச்சனை உண்டு, அதை நம்ம மனசில் வச்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக நிறைய செலவுகள் நடைபெறுகிற காலகட்டம். என்ன சம்பாதிச்சாலும் விரயமாகுதுங்க. ஓடி ஓடி உழைக்கிறோம், ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம், திரும்பி பார்த்தா மாத கடைசியில் ஒன்றும் கையில் இல்லை அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் போய்கிட்டே இருக்கும். அப்போ வீண் விரயங்களை குறைக்காவிட்டால் உங்களுடைய வருமானம் பிரயோஜனம் இல்லாமல் போகும் அப்படிங்கிறத தான் நீங்கள் இந்த காலகட்டத்தில் கவனமாக வச்சுக்கிடணும்.
அதுவும் எட்டாம் இடத்துல போய் குரு மறைகிறதுனால ஆடம்பர செலவுகளை அதிகப்படுத்துவாங்க. அதை நம்ம தவிர்க்க வேண்டியது மிக அவசியம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக ஹெல்த்துங்க. நாலாம் இடத்துல அமர்ற ராகுவும் எட்டாம் இடத்துல மறைகின்ற குரு பனிரெண்டை பார்ப்பதும் மருத்துவ செலவுகளை அடிக்கடி ஏற்படுத்தும். அப்போ ஹெல்த் வைஸ் கொஞ்சம் ரொம்ப கான்சியஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அதுக்கு அடுத்ததாக பிள்ளைகளுடைய படிப்பு ரொம்ப மந்தமாவாங்க. எட்டாம் இடத்துல குரு மறைகிறதும், நாலாம் இடத்துல ராகு அமர்றதும், ஐந்தாம் இடத்துல இந்த மன மந்தத்தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் சனி அமர்றதும் சிறப்பே கிடையாது. விருச்சிக ராசிக்கார பிள்ளைங்க படிப்புல அப்பப்போ கொஞ்சம் டல் ஆகிற காலகட்டம். ஏதோ நாலாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால பாஸ் மார்க்குக்கு நகர்ந்துருவாங்க. ஆனால் சிறப்பான மதிப்பெண் எடுக்கணும்னா கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் மனசுல உள்வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா இந்த பீரியட் ஓகே. அதே போல தாங்க உறவுகள். உறவுகளுக்கு இடையில எதையாச்சும் ஒன்று பேசி பிரச்சனையை உண்டு பண்றதுலயே இப்போ விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப கவனமா இருப்பாங்க. ஏன்னா உறவுகளை குறிக்கிற பாவகத்திலேயே ராகு அமர்றார். அவர் தேவையில்லாத ஏதாவது ஒரு எதிர்பார்ப்புகளை கொடுத்து கொடுத்து அது நடக்கலை, நீங்கள் இப்படி பண்ணலை, நாங்கள் அந்த காலத்தில் ஹெல்ப் பண்ணணும், பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சேன், அப்போ நான் பத்தாம் கிளாஸ் படிக்க சொல்ல ஒரு பேனா வாங்கி கொடுத்தேன், நான் பத்தாம் கிளாஸ் படிக்க சொல்ல பேனா வாங்கி கொடுத்ததெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, அப்போ நீங்கள் எனக்கு இப்போ வேலை வாங்கி கொடும்பார். பேனாவும் வேலையும் ஒன்றா. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் சம்மந்தம் சம்மந்தமே இல்லாமல் எதையாச்சும் ஒன்று பேசி உறவுகளில் பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிறவாங்க. ஆக இந்த காலகட்டம் உறவுகள்கிட்ட அனுசரித்து போகணும் அப்படிங்கிறத விருச்சிக ராசினியர்கள் ரொம்ப மனசில் வச்சுக்கிடணும். இது எல்லாவற்றையும் தாண்டி இந்த காலகட்டம் வந்து இந்த பழக்க வழக்கங்கள் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸை உண்டு பண்ணும். அப்போ தேவையில்லாத நட்பு வட்டாரங்களை நம்ம கட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறத விருச்சிக ராசினியர்கள் மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். ஏன்னா அந்த நட்பு வட்டாரங்களால தான் தடமாடுறதுக்கான வாய்ப்பு விருச்சிகத்துக்கு இப்போ உண்டு. கவனம் தேவை. அதனை அடுத்ததான் உங்கள் பிள்ளைகளோட உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசிக்காரங்க அவங்க பிள்ளைகளோடு கருத்து வேறுபாடு ஏற்படலாம், அல்லது பிள்ளைகளின் உடல்நிலையில தொந்தரவு ஏற்படலாம். அது ஒன்றில் கவனமாக இருக்கணும். அதனை அடுத்ததாக லவ் பண்ணுறவங்க மேக்ஸிமம் கொஞ்சம் என்ன சொன்னாலும் வெள்ளை காக்கா பறக்குதுனால ஆமான்றுங்க, இல்லைன்னா காதலில் கசப்புக்கள் ஏற்படுற காலகட்டம், அது ஒன்றில் கவனமாக இருக்கணும். அப்போ ஓவராலாகவே மனம் சார்ந்த விஷயத்துலையும் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துலையும் இவங்க கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் வெரி இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். சரிங்களா? அப்போ viruchigam இப்போ சொன்ன இடங்கள்லாம் ரொம்ப நிதானமாக இருந்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். சரிங்களா?
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வர்ற இந்த மூன்று பெயர்ச்சிகளும் என்ன மாதிரியான நன்மைகளை தர காத்திருக்கிறது, எந்தெந்த இடங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
Taste Daily. Taste the Daily.